உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
75 வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் 2 பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி, ஒரு 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
3 வேளை மாத்திரை வாங்குறதுக்கு 2 வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில 1000 500க்கு விற்கிறத இங்க 50 100க்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
தன்னுடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அகில சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் sarathkumar சவால் விடுத்துள்ளார். நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து sarathkumar ஆலங்குளம் பகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது ஆலங்குளம் பேருந்து நிலையம் அருகேயுள்ள பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவச் சிலைக்கு பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுடன் சேர்ந்து மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய sarathkumar, விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 6000 ரூபாய் வழங்கிய ஆட்சி மத்திய பாஜக அரசு என்றும், திமுகவினர் மதுக்கடைகளை மூடுவோம் என கூறிவிட்டு அதனை அவர்கள் செய்யவில்லை எனவும் கடுமையாக சாடினார். மேலும் தன்னுடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சவால் விடுத்துள்ளார்.
அந்த கேஸ் கனெக்ஷன் பைப் மூலமாக கேஸ் வீட்டிற்கு கொடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். சொல்வதை செய்பவர்கள் அவர்கள். இங்கே சொல்லிட்டு எதையும் செய்ய மாட்டாங்க. டாஸ்மாக மூடுறேன்னு மூட மாட்டாங்க. எங்க தாத்தா சொன்னாரு, ஓட்டு போட்டீங்களான்னு கேட்கிறாங்க. எதையுமே ஏளனமாக பேசி கீழ்த்தரமாக பேசுகின்ற ஒரு அநாகரிகமான அரசியல் செய்பவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று ஊழல் மிகுந்த ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. தெல்ல தெளிவாக தெரிகிறது. உள்ள ஒருத்தர் ஜெயில இருக்கார், ஒருத்தர் பெயில்ல இருக்காரு. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கேயாச்சும் நடக்குமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சி வேண்டுமா வேண்டாம் சிந்தித்து பாருங்கள். ரெண்டாவது அவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த ஜிஎஸ்டி குறை.